Thirumoolar Thirumanthiram. சமயங்கள் ஒன்றே, ஒன்றது பேரூர் வழி ஆறு அதற்குள என்றது போல இருமுச்சமயமும் நன்றிது தீதிது என்றுரையாளர்கள் கன்று கரைத்தெழு நாயை ஒத்தார்களே. சிறப்பு மிகுந்த ஆலயங்களும் சோலைகளும் நீர்நிலைகளும் வளமான வயல்களும் நிறைந்த ஒரு பெரிய ஊர் இருந்தது. அதற்கு செல்லும் வழிகள் ஆறு இருந்தது. அதைப் போலவே பேரின்ப வீட்டுலகம் என்னும் ஊரை அடைய இருமுச்சமயமும், அதாவது ஆறு சமய நெறிமுறை வழிபாடுகளும், சில வழிபாடுகள் திருமால் வழிபாடு, சக்தி வழிபாடு, முருகன் வழிபாடு, சூரிய வழிபாடு, விநாயகர் வழிபாடு என்று இருந்தன. இந்த ஆறு வழிபாடுகள் மூலம் இறைவனை எப்படி தொழுதாலும் அவன் இருக்கும் பேரின்ப வீட்டை சமயச் சச்சரவுகள் இல்லாத அமைதியும் ஆனந்தமும் நிறைந்த உலகை நாம் அடைய முடியும் என்பதை பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். சிறப்புகள் மிகுந்த திருவரங்கத்தையும் திருச்செந்தூரையும் நாம் பல வழிகளில் சென்று அங்குள்ள இறைவனை தொழுது பேரின்ப வீட்டை அடையலாம். நாம் செல்லும் சமய நெறி வைணவமோ,சைவமோ அவரவர்கள் மனப்பாங்கிற்கு ஏற்ப இறைவனை பல பெயர்களில் வணங்கி வழிபடுகிறோம். ஆனால் இறைவன் ஒருவர்தான். அவரை முத்துக்குமாரா என்று அழைத்தாலும் அரங்கநாதா என்று அழைத்தாலும் அவன் ஒருவனே. ஆகவே சமயத் தலைவர்கள் அது உயர்ந்த சமய நெறி, இது தாழ்ந்த சமய நெறி என்று சண்டை போட்டுக் கொள்வது மலையை பார்த்து நாய்கள் குரைப்பது போல் உள்ளது என்று திருமூலர் வேதனையுடன் கூறியுள்ளார். ஆகவே மடாதிபதிகள் சண்டை போடுவதை விட்டுவிட்டு எல்லா சமயங்களும் ஒன்றே என்பதை மக்களுக்கு உணர்த்த முன்வர வேண்டும். திருமூலர் திருமந்திரத்தை தொடர்ந்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.